எல்லாருக்கும் வணக்கங்க. Cook to easy சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நிலக்கடலை பருப்பை வச்சு ஒரு பொடி recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது நம்ம சாதத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், இட்லி தோசைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு கப்பளவுக்கு நிலக்கடலை பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு ஆறுலேருந்து எட்டு பல் பூண்டு, நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாங்க. அதே போல் ஒன்றரை டேபிள் ஸ்பூனுக்கு உளுத்தம்பருப்பு, ஒன்றரை டேபிள் ஸ்பூனுக்கு கடலைப்பருப்பு, ஒன்றரை டீஸ்பூன் மல்லி, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கருவேப்பிலை. இதெல்லாம் தான் நமக்கு தேவையான பொருட்கள்ங்க. முதல் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம எடுத்து வச்சுருக்க நிலக்கடலை பருப்பை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. இந்த எல்லா ப்ராசஸுமே அடுப்பை வந்து சிம் டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு நம்ம எடுத்துருக்கக்கூடிய எல்லா பொருட்களும் உள்ள வரைக்கும் நமக்கு ஃப்ரை ஆகி நல்லா கிடைக்குங்க. இது மாதிரி ஃப்ரை பண்ணி செய்யும் பொழுது நமக்கு பொடியுமே நல்ல ருசியாக கிடைக்கும். நல்லா நிலக்கடலை பருப்பு வறுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கங்க. நிலக்கடலை பருப்பு ஆறுனதுக்கப்புறமாங்க பொட்டெல்லாம் எடுத்துகிட்டு ரெடியாக வச்சுக்க போகிறோம். இப்போ அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. இதுலங்க நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய வடைப்பருப்பு, அதே போல் உளுத்தம்பருப்பு, இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய தனியா, இது எல்லாத்தையுமே சேர்த்துங்க. சிம் டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய எல்லா பருப்புமே நல்லா ஃப்ரை ஆகிக்கணுங்க. பாருங்கள், வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறமாங்க இது கூடவே ஜீரகத்தை சேர்த்துக்கிறோம், வரமிளகாயை சேர்த்துக்கிறோம். ஜீரகம் ஏன் கடைசியில் சேர்க்குறோன்னா அது சீக்கிரமே ஃப்ரை ஆயிருங்க. அதனால பருப்பெல்லாம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஜீரகம் நமக்கு சீக்கிரமாக ஃப்ரை ஆயிரும். அதே போல் வரமிளகாவும் நமக்கு கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகி வந்துடும். அவ்வளோதாங்க. ஜீரகமும் வரமிளகாயும் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய கருவேப்பிலையும் இதோடு சேர்த்துங்க. நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை வந்து நல்லா ஃப்ரை ஆகி கிறிஸ்பி ஆனதுக்கப்புறமா இதை வந்து ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சுலபமாக வந்து செஞ்சிடலாங்க. சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். அவ்வளோதாங்க. இது எல்லாமே நமக்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதை வந்து கம்ப்ளீட்டாக ஆற வச்சதுக்கப்புறமா நம்ம இதை வந்து மிக்சி ஜாருக்கு வந்து மாற்றிக்க போகிறோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சர் ஜாரில் ஃபஸ்ட்டு இந்த பருப்பு ஐட்டம்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டுங்க. இதை வந்து ஒரு முறை கோர்ஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்குங்க. இதை வந்து அரைக்கும் போது ஒரு சின்ன துண்டு புளியும் வந்து சேர்த்துக்கிறோம். பாருங்கள், புளியும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து இந்த நிலக்கடலை பருப்பையும் சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு பொட்டோடு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த பொட்டை வந்து நீக்கிட்டு கூட போட்டுக்கலாங்க. இப்போ பருப்பு சேர்த்து நல்லா அரைச்சதுக்கப்புறம் பாருங்கள், சூப்பராக நமக்கு கமகமன் வாசனையோடு இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில்ங்க நம்ம வெள்ளைப்பூண்டையும் வந்து சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு வந்து இந்த நிலக்கடலை பருப்பு பொடி வந்து சூப்பராக ரெடி ஆயிருங்க. உங்களுக்கு பூண்டு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த ஸ்டேஜில் இந்த பூண்டை வந்து நீங்கள் தவிர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான பொடி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு.
ரொம்ப ரொம்ப சுலபமாக வீட்டில் இருக்கக்கூடிய கம்மியான பொருட்களை வச்சு செய்யக்கூடிய இந்த நிலக்கடலை பருப்பு பொடிங்க சாதத்துக்கு அட்டகாசமாக இருக்கும். நம்ம இட்லி தோசை செய்யும் பொழுது பொடி இட்லி பொடி தோசை அது மாதிரி செய்யும் பொழுதும் இதே பொடியை நம்ம பயன்படுத்திக்கலாங்க. ரொம்ப ருசியாக இருக்கும். மினிமலான திங்ஸில் அருமையான ஒரு பொடி ரெசிபி. கண்டிப்பாக நீங்களும் இதே அளவுகளோட ஒரு முறை வீட்டில் இந்த நிலக்கடலை பருப்பு பொடியை செஞ்சு பாருங்கள், சுவைத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சுவை பிடிக்குங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடித்திருந்தால் Cook2easy சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Cook2easy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கங்க.